ஓம் சாய்ராம். கடந்த 3 நாளாக உங்களோட பேச முடியாததுக்கு காரணம் பாபாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அதற்கான வேலைகளில் ஈடுபடுவதால் தொடர்ந்து உங்களோட பேச முடியவில்லை. இந்த வாரம் பாபாவோட அந்த ஒரு பூஜையின் போது அவர் எடுத்த படம் உண்மையிலே மிக அழகாக இருக்கிறாரு. பாபாவோட ஒருத்தவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க பிறந்த நாள், அவங்க வந்து இங்கே நடக்கிற அனைத்து செலவுகளும் நான் ஏற்றுக்கிறேன் சாய்ராம், ஒரு வேளை அன்னதானம் நான் போடுறேன்னு சொன்னாங்க. அவங்களோட பொண்ணோட பிறந்த நாளுக்காக சிறப்பான ஒரு பூஜை இங்கே நடந்தது. அந்த சகோதரிக்கு நன்றியை தெரிவிக்கணும். எனக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட தெரிவிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். வேலைகள் நிறைய இருந்ததுனால பண்ண முடியல. அந்த நிகழ்ச்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும், அந்த குழந்தைக்கும் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பாபா ஏற்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாபாவிற்கு வியாழக்கிழமை நடந்த அன்னதானம் இது. பல்வேறு சிரமங்களுக்கிடையே பாபாவிற்கு அன்னதானம் வார வாரம் செஞ்சுக்கின்னு வராங்க. கண்டிப்பாக பாபா இதற்காக பல உதவிகள் எங்களுக்கு செய்துக்கின்னு வராரு. பாபாவோட அன்னதானம் எப்போதும் சிறப்பாக நடந்துக்கின்னு வருது. இது முழுக்க முழுக்க காரணம் பாபா ஒருவரால் மட்டுமே இது முடியும். ஏன்னா இது என்னால் கண்டிப்பாக முடியாது. நான் ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்கிறது, சாதாரண ஒரு வேலை செய்கிற ஒரு சாதாரண மனுஷன்தான். இதை வந்து கண்டிப்பாக செய்ய முடியாதது. இதை என்ன செய்ய வச்சிருக்க காரணம் பாபா என்ற மிகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தியால் மட்டும்தான் முடியும். இது தொடர்ந்து என்னை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 வருடமாக என்னால் செய்ய வைக்கிறதுக்கு காரணம் பாபா என்ற ஒரு எழுத்து. அந்த ஒரு எழுத்து என்ன இவ்வளோ பெரிய நிலைமைக்கு மாற்றிருக்குன்னா காரணம் பாபா. நான் பாபா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, பாபா என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இந்த 2 நம்பிக்கையால் தான் இது சாத்தியமாச்சு. ஒவ்வொரு வாரமும் நான் பல சிரமங்களுக்கிடையே இந்த அன்னதானத்தை செஞ்சுக்கின்னு வர்றதுக்கு காரணம் பாபா என்ற ஒரு சொல். கண்டிப்பாக இது தொடர்ந்து நடப்பதற்கான வழியை பாபா எனக்கு காமிச்சின்னு தான் வராரு. பாபாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாபாவின் மீது நாம் கொண்டிருக்கும் பக்தி நம்மளை எப்படி மாற்றும் என்பதற்காகவே இது ஒரு உதாரணம். எனவே நல்லதே சீக்கிரம் நடக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.